வணக்கண்டா மாப்பிள, தேனிலேருந்து Kamalg Vlogs. அப்படியே காலையில் சில்லுன்று காற்று அடிச்சுட்டு மார்னிங் வாக்கிங் போகலான்னு அப்படியே பைக்கை நிப்பாட்டிட்டு ஒரு ஸ்மால் வாக் போகலான்னு போய்கிட்டு இருந்தேன்னா, திடீர்னு பார்த்தா யாரா இவன் முரட்டாளாக ஓட்டிக்கிட்டு இருக்கா, யாரா இவன் எங்கேருந்துடா வந்தான்னு பார்த்தா அவன் தான் ஒரு பெரிய சம்பவத்தை பண்ணி விட்டான் ஃப்ரெண்ட்ஸ். என்னன்னா அது காட்டு மாடு பாய்ஸ். யாரா டுடே காட்டு மாடு ஸ்பெஷல் இதோ உங்களுக்காக கமல்ஜி விலாகில் ஆரம்பிக்கலாமா? 2025 first vlog. காட்டு மாடுல ஒரு குட்டி காட்டு மாடு வேறு இருந்துச்சு, செம கியூட்டு. அது என்னமோ சுட்டி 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 சுற்றி சுற்றிக்கிட்டே இருந்துச்சு. அது என்ன பண்ணுறதுன்னு அதுக்கும் புரியல. நான் அதை ஃபோட்டோ எடுத்து வீடியோ பண்ணிக்கிட்டு இருக்கும்போது பெரிய மாடு நம்மளை ஒன்று போட்டுருச்சுன்னா வச்சுக்கு, எதுக்கு வம்பு, நம்ம கொஞ்சம் பின்னாடியே நின்னே நிற்போம். அப்படி தான் போய்கிட்டு இருக்கு. எவ்வளோ தூரம் மூவ் ஆகுதுன்னு பார்க்கலாம். ஸோ ரொம்ப க்ளோஸாக நம்ம மூவ் பண்ணுவோம். முடிச்சு விட்டீங்க போங்க, முடிஞ்சால் ஒரு செல்ஃபி பார்க்கலாம். நான் எதார்த்தம் தோப்புக்குள்ள மரம் செடியை ஃபோட்டோ எடுக்கலான்னு போனால் காட்டு மாடு அது பக்கத்தில் இருந்து எப்படி இருக்குன்னு பாருங்க. வாங்க பார்க்கலாம். எனக்கு சர்ப்ரைஸ் பண்ணுறாங்க. என்னண்ணா யாரா இந்த பையன், நான் தான் இந்த பையன், யாரா இந்த பையன், நான் தான் இந்த பையன் மாதிரி காட்டு மாடு குத்து கூட்டமாக கூட்டிக்கிட்டு இருக்கு பாஸ். வாங்க கதைக்கு போகலாம். Just enjoy the moments. Wow. 2025ல first vlog 2K videos and எடிட்டிங்கில் நம்ம அப்டேட் பண்ண போகிறோம். Stay tune. இது உங்கள் கமல்ஜி விலாக்ஸ். பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. Thank you so much. உங்களுக்காக காட்டு மாடு பார்க்க போகலாமா? வாங்க போகலாம். என்ன நம்ம நினச்ச மாதிரியே குட்டி மாடு பார்த்துட்டே இருக்கிறோம். ஒரு பெரிய மாடு நம்மளை முறைச்சிட்டே இருக்கான். இப்போ தான் நம்ம கவனிக்காம விட்டோம். அதுவும் நம்ம பக்கத்தில் இவன் சொன்னனால நமக்கு தெரிஞ்சது, இல்லாட்டி முடிச்சுட்ருவீங்க போங்க. ஏடா இப்படி முறைக்கிற? அதுவும் சரிதான்யா, இது உங்கள் காடு உங்கள் இடம் தான், நாங்கள் வந்துக்க கூடாது. வந்துட்டோம், ஃபோட்டோ எடுத்துட்டோம், வரட்டுமா மாமு? நெக்ஸ்ட் விளாக்ல பார்க்கலாம். Thank you so much. Stay tuned. இது உங்கள் கமல்ஜி விலாக்ஸ், நான் உங்கள் கமல். நன்றி, வணக்கம்.